நீங்க ஃபர்ஸ்ட் ஆயத்தப்படுத்த வேண்டிய ஆத்மா உங்க கணவனோ உங்க மனைவியோ தான் சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமா. தேவன் ஆதாமுக்கு ஏதோ ஒரு சகோதரனையோ சகோதரியோ கொடுக்கல, ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மனைவியை கொடுக்கறாங்க. நீ பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தது அவங்க மனைவியை தான். நிறைய நேரங்கள்ல நிறைய ஹஸ்பண்ட்ஸ் எப்படி இருக்காங்கன்னா, வெளியில ரொம்ப சந்தோஷமா எல்லாட்டையும் பேசுவாங்க, நிறைய காரியங்களை ஷேர் பண்ணுவாங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க, ரொம்ப ஜாலியான ஒரு பர்சனா இருப்பாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்துட்டாலே ரொம்ப கோவமா சிடு சிடு சிடுன்னு யார்கிட்டையும் முகம் கொடுத்து பேசாம எல்லார்ட்டையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. இப்படி உங்கள்ட்ட ரொம்ப க்ளோஸ் ஆன, உங்கள்ட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்றதுக்கு உங்களுக்கு முழு அதிகாரமும் இருக்கக்கூடிய உங்க ஒய்ஃப்டையே உங்களால கிறிஸ்துவின் குணங்களை காட்ட முடியல அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி வெளியில போய் மத்தவங்கள்ட்ட கிறிஸ்துவின் குணத்தை காட்ட முடியும்? இல்ல ஒருவேளை ஹஸ்பண்ட்ஸ் நினைக்கலாம், என்ன எங்களுக்கு மட்டும் சொல்றீங்க, அப்ப மனைவிகள் எப்படினாலும் இருக்கலாமா? அப்படி இல்ல. மனைவிகள் கீழ்ப்படிந்து இருக்கக்கூடிய முதல் இடம் எங்க தெரியுமா? வீடு. வீட்லயே அவங்களுக்கு கீழ்ப்படிதலோடைய இருதயம் இல்லைன்னு சொன்னா, பொறுத்து போகிறதுக்கும் இல்ல அட்ஜஸ்ட் பண்ணி போறதுக்குமான மனப்பக்குவம் இல்லைன்னு சொன்னா, வெளியில போய் எப்படி இந்த குணங்கள் எல்லாம் அவங்களால பிரதிபலிக்க முடியும்? நம்ம நல்ல ஒரு குடும்பத்தை உருவாக்கணும்னு சொன்னா, நம்ம ஆத்ம ஆதாயம் செய்யணும்னு சொன்னா, கிறிஸ்துவுக்காக நிறைய ஆத்மாக்களை சேர்க்கணும்னு சொன்னா, நம்மளுடைய குணம் கட்டப்பட வேண்டிய இடம் நம்மளுடைய குடும்பம்.